எந்த இலக்கு கனவுகளால் நிரம்பியுள்ளதோ, அங்கே கால்களால் அல்ல, துணிச்சலால் சென்றடையுங்கள்.
நகரமோ பல கிராமமோ வெயிலும் மழையும் நான் தான். எல்லா லோடையும் தாங்குவேன். என் இலக்கை அடியே ஓடுவேன், இலக்கை அடியே ஓடுவேன். வரலாமே, வரலாமே, சோமே சொல்லும் வரலாமே. எல்லா கரடு முரடையும் லோடு ரோடையும் ஜெயிப்பேனே, ஜெயிப்பேனே. வரலாமே, வரலாமே, சோமே சொல்லும் வரலாமே. எல்லா கரடு முரடையும் லோடு ரோடையும் ஜெயிப்பேனே, ஜெயிப்பேனே. சொல்லு லெஃப்ட், சொல்லு ரைட், ஃபிளாட்டோ ஹைட்டோ நான் தான் ரைட். பகலும் நைட்டோ டெட்லைன் ஆகட்டும் டைட்.
ஸ்டார்ம் இருந்தா ஃபியூச்சர் பிரைட்.
மோசமான கிளைமேட் டாக்ஸி.
தலைவன் இவன் எலக்ட்ரிக்.
லாபகரம் தான் ஒன்று, எதிர்காலம் உனக்கு குற்று. வரலாமே, வரலாமே, சோமே சொல்லும் வரலாமே. எல்லா கரடு முரடையும் லோடு ரோடையும் ஜெயிப்பேனே, ஜெயிப்பேனே.
மெத்த சிலிண்டர், சிமெண்ட், ஸ்டீல், நமக்கு தானே உறுதி. கம்ஃபர்ட் கிடைக்கிற ஃபீல், நீனும் சொல்லு டிரைவ்ல ரீல்.
வரலாமே, வரலாமே, சோமே சொல்லும் வரலாமே. எல்லா கரடு முரடையும் லோடு ரோடையும் ஜெயிப்பேனே, ஜெயிப்பேனே. வரலாமே, வரலாமே, சோமே சொல்லும் வரலாமே. முகத்தில் பெருமையோடு புன்னகை பரவட்டும், பரவட்டுமே.
வரலாமே.